மகளிர் இணையம் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ வந்து நம்ம பீக்கங்காய் பொரியலுக்கு ஒரு 2 பீக்கங்காயை எடுத்து அதை தோல் சீவி நல்லா அரிஞ்சு வச்சு அதை கழுவி வச்சுக்கணும். பிறகு வந்து அடுப்பில் வந்து வாணலை வைத்து அதில் வந்து எண்ணெயை ஊற்றி எண்ணெய் நல்லா காய்ந்த பிறகு கடுகு உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கணும். அது வந்து நல்லா பொரியட்டும். இப்போ அடுத்தது வந்து துவரம்பருப்பு ஒரு ஸ்பூன் அளவு அதையும் போட்டு லைட்டாக நம்ம வறுத்துப்போம். அடுத்தது வெங்காயம், ஒரு வெங்காயம் ஒரு கொஞ்சம் பெரிய வெங்காயமாக ஒன்று எடுத்து பொடி பொடியாக அரிஞ்சு அதையும் போட்டு நல்லா வறுத்துப்போம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. அடுத்தது ஒரு தக்காளி பொடி பொடியாக அரிஞ்சு அதில் போட்டுக்கணும். அதையும் நல்லா வறுத்துக்கணும். இப்போ வந்து நம்ம கழுவி வச்சு இந்த பீக்கங்காயை வந்து அதில் போட்டுடணும். போட்டுட்டு அதை நல்லா ஒரு கலர் கலரணும். அடுத்தது மிளகாய்த்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் அளவு போட்டு, அடுத்தது தேவையான அளவு உப்பு, கல் உப்பு போட்டுக்கணும். லைட்டாக ஒரு 1/4 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கணும். இதில் நம்ம வந்து தண்ணி ரொம்ப ஊற்றக்கூடாது. இது 10 நிமிஷத்துலேயே சீக்கிரமாக வெந்துடும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வெந்துடுச்சு. இது வந்து மிகவும் சுவையாக இருக்கும், செய்து பாருங்கள். மேலும் மகளிர் இணையம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி.